போகச் சொல் பொழுதோடு அயலார் ஆட்சியை. போகவில்லை என்றால் விரைவில் அறிவார் அவர் படும் பாடை. கிளம்ப சொல்றா பெட்டியை கட்டிட்டு.
133 அடிக்கு பேனா சிலை வைக்கிற அளவுக்கு கையெழுத்தா போட்டு கிழிச்சு தள்ளிய கருணாநிதி 70 ஆண்டுகள் ஆட்சி காலத்துல எங்களுடைய மீனவன் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துல இருந்து இலங்கைக்கு மீன் பிடிக்க போனான்றதுக்காக மொட்டை அடிச்சு அனுப்பியிருக்கான். இந்த நாட்டின் முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் தன்மானத்திற்காகவே பிறந்தவர், தன்மானத்தை வைத்து வாழ்ந்தவர், தன்மானத்துக்காக நிற்கிற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம்னு வாயிலிய வசைபாடிய அந்த மூளை வளர்ச்சி அற்ற மு.க. ஸ்டாலின் நாங்க ஒண்ணு கேட்கிறோம். இதே திமுக காரன் வேட்டியை உருவிருந்தா நீ வேடிக்கை பாப்பியா? எங்களுடைய மாவட்ட செயலாளர் வேட்டியை உருவி விட்டார்கள். சட்டையை கிழிச்சு வந்தார்ல சட்டமன்றத்துல, சட்டையை கிழிச்சிட்டாங்கன்னு சட்டமன்றத்துல இருந்து வெளியே வந்து ராமராஜ் கிட்ட விளம்பரம் மாதிரி பணியனை இப்படி காட்டிக்கிட்டு ஐயோ என் சட்டையை கிழிச்சிட்டாங்கன்னு புலம்பிய இந்த மு.க. ஸ்டாலின் என் நாட்டு மீனவனை தொட்டிருக்கான், மொட்டை அடிச்சிருக்கான். ஏன் வாய் திறக்கல?
ஒரு நாள் உச்சி மண்டையில ஆக்கர் போடுற நாள் என்ன பண்ற? நீ வச்சு பேசுற இந்த வாடகை வாய்கள் ஒரு நாள் அப்படியே மாத்தி பேசும்.